ஐயோ வேணான்டானே வேணாண்டானே ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா இருபத்தையிரம் ஆச்சடா இருபத்தி ஐயாயிரம் ஆச்சே அடே சந்துரு நீ ஏன்டா கோட்டில சாச்சி சொல்லணும் வேண்டாம் ஏன்டா அந்த பணத்தை ஏன்ட கொடுக்கணும் அத நீ வேணாமனு ஏன்ட கொடுத்து ஏன்டா என்ன புழம்ப விடணும் நான் என்ன செய்வேன் ஐயோ இந்த பணத்தை கொஞ்சம் அம்மா கொடுப்பனா இல்ல நானே ஆட்டியை போட்டு ஊருக்கு போயிருவானா நீங்கள கொண்டு புரியலையே ஒன்னு புடி இந்த வந்தமா இந்த வந்துட்டேன் பணத்தை வச்சு இந்த பணத்துக்கு ஒரு முடிவு எடுப்போம் தலை விழுந்தா அம்மாவுக்கு பூ விழுந்தா நமக்கு

கோர்ட்ல போய் சொல்றதுக்கு தான் நான் பணம் வாங்குவேன் அப்படி சொல்லிதான் நிறைய குற்றவாளி தப்பிச்சுக்காங்க இந்த தடவை தான் முத முத உண்மையை சொல்லி ஒரு நல்ல மனசனை காப்பாத்திருக்கேன் அதுக்கு உங்க மேடத்துக்கு தான் நன்றி சொல்லிட்டு பணத்தை வாங்க மாட்டேன் இன்ஸ்பெக்டர் வெளியிட மாட்டேங்கிறாரு கூட்டிட்டு போறதுக்கு பெயில் ஆர்டரோட வந்திருக்கேன் கையில காசு கொடுத்தாதான் விடுவேன்னு சொல்றாரு கையில கவர்மெண்ட் ஆர்டரோட வந்திருக்கேன் கையில கவர்மெண்ட் ஆர்டரோட வந்தா பிரோஜனம் இல்ல காசோட வரணுங்க உங்க இன்ஸ்பெக்டர் முகத்தையே காட்ட மாட்டாரோ தாராளமா காட்டலாமே சந்திரு நீங்க இப்ப இன்ஸ்பெக்டர் ஆனீங்க அப்பப்ப நான் ஆயிருங்க அப்பப்பாவீங்களா ஆமாங்க இந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் நமக்கு ரொம்ப தோஸ்துங்க அவர் லீவுல வெளியூர் போகும்போதெல்லாம்

எனக்கு வேண்டியவங்க வர்றாங்க அதான் எல்லாத்திலயும் ஒரு ரெண்டு சொல்லி வச்சேன் ஐநோ ஐநோ எத்தனை வேண்டியவங்கள நான் பாத்துருக்கேன் ஏன் சார் இவ்வளவு ஐட்டங்களையும் ரெண்டே பேர் சாப்பிட பாத்தீங்களா வர்றவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாது அதான் எல்லாத்தையும் ரெண்டு பிளேட் சொல்லிவிட்டேன் இப்போதான் ஸ்டார்ட் ஓகே ஓகே வாங்க வாங்க உட்காருங்க Thank you Pleasant surprise எப்படி இருக்கீங்க சொல்லுங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தான் நீங்க சொன்ன வேண்டியவங்களா அது ஆமா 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 நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்களா வேண்டியவங்க வராங்க அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு தெரியாததுனால எல்லாத்தையுமே கொண்டு வாங்கன்னு ஆர்டர் பண்ணி ஆமாம் ஆமாம் சார் நான் ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க முதல்ல எடுத்துக்காள் நான் அட முதல்ல சாப்பிடுங்க இல்லைன்னா எல்லாம் ஆளிட போகுது நீங்கள் எதுவும் முக்கியமான என்ன இது ஐஸ்கிரீமும் முடிச்சா எடுத்து வரதெல்லாம் உனக்கு

வருங்கால தாய் மேட்டர் ரொம்ப சின்னதாங்க நம்ம தேவி இருக்க மனசுக்குள்ள என் மேல கொள்ள ஆசைய வச்சுக்கிட்டு வெளியில சொல்றது வெக்கப்படுதுங்க இப்ப என்னன்னா நம்ம தேவி உங்க எல்லாரும் முன்னாடியும் என்ன பார்த்து ஐ லவ் யூ சொல்லி மேட்டர் ஓவருங்க இல்லன்னா இந்த சந்திர சாப்டர் ஓவர் அவ்வளவுதான் தேவி இப்ப நீ என்ன பார்த்து ஐ லவ் யூ சொல்லல நான் இங்க இருந்து கண்ணு முன்னாடியே குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன் ஆமா என்ன என்ன மிரட்டியா எங்க குத்தி பாக்கலாம்

நான் உன்ன லவ் பண்ணல பண்ணல பண்ணல. என்ன நீ விளையாட்டு நினைச்சிட்டல்ல? நான் சீரியஸா தான் சொல்றேன். நான் மூணு எண்ணிறதுக்குள்ள முடிவே சொல்லிடு. 1. முடிக்க வேணாம் சொல்லடி. அவன் முடிக்க மாட்டான்டி. சோ

இவர் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர்மா ரொம்ப க்ளோஸ் சாரி தலைவா இவங்க யாரும் சொல்ல மறந்துட்டேன் இவங்க நம்ம உட்பி வருங்கால மனைவி தேவி சார கும்பிட்டுக்கோ இவர் உனக்கு அப்பா மாதிரி இல்ல அப்பா மாதிரி இல்லடா அப்பா வேதான் இனிமே அவனோட நான் மனுஷனா இருக்க மாட்டேன் நீ தகுதி இல்லாத ஒரு தருதல பையன காதலிச்சா அதுக்கு நான் தலை ஆட்டுமா அவரோட தகுதி இல்லாதவர் இல்ல படிச்சவரே நல்லவரே நானே மாணவரு இத படிச்சுப்பா எத்தனை கேஸ்ல அவன் பேர் இருக்கானு எத்தனை தடவை இந்த லாக்கப்ல இருந்து இருக்கானு இவங்க கேட்டுப்பா இதுலயும் உனக்கு நம்பிக்கை இல்லன்னா அவன் மாசத்துல எத்து நாள் உள்ள இருப்பான்னு சென்ட்ரல் ஜெயில போய் விசாரிச்சு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு என்ன பண்ணலான்னு நீயே முடிவு பண்ணு